சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. திருப்பாவை பாடல் பதினாறு.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்காரை வரை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்தான் தூயமாய் வந்தோம் துயிலழ பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீங்களோரெம்பாவாய் நாயகனாய் நின்ற.
ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ராதே. இனிய மார்கழி மாதத்தின் பதினாறாம் நாள் உறங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்ணையும் எழுப்பி தோழியர்கள் அனைவரும் தற்பொழுது ஸ்ரீ கண்ணபெருமான் இருக்கின்ற அந்த மாளிகை நோக்கி வந்துவிட்டார்கள். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதை இனி வரும் பாடல்களிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அழகுபட தெரிவித்துள்ளார்கள். அதில் பதினாறாம் நாள் பாடலாகிய இந்த பாடலினை தற்போது பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம். எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் சிறு பறைமுரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களை பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார், ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்ய போவது உருப்படவா போகிறது போன்ற அபசகனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. மாறாக அப்படியா என்று ஆரம்பித்து செய்ய போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஓம் நமோ நாராயணாய.